Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகையிலேருந்து மாட்டு பொங்கல் வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கேங்க. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா போகி பண்டிகை அன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோஸ் தாங்க. வீடு ஃபுல்லாமே டீப் க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கார் பார்க்கிங் மட்டும்தான் பேலன்ஸ் இருந்தது. அதையுமே வந்து சரி காலையில் வந்து வாஷ் பண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு காலையில் கார் பார்க்கிங் எல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் க்ளீனிங் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேங்க.
இந்த டென் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க் வந்து இருந்துகிட்டே இருந்ததுங்க. பொங்கல் வச்சு முடிக்கிற வரைக்கும் நமக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். எப்படா நமக்கு பொங்கல் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால சண்டே மார்க்கெட்டெல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதையுமே வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருந்தேன். தேங்காய் சட்னி, ஒரு தோசை, அவ்வளோதான். மதியமும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு படைக்கிறதுக்காக சமையல்லாம் செய்ய போகிறேங்க. அதனால் மதியமே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான சமையல் தான். நார்மல் சண்டேலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் பெரிய வேலையாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வேலை செஞ்சு டயர்டில் இருக்கோம். சரி இதையுமே வந்து கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலையாக தான் இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஒரு லஞ்ச் முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி மாப் பண்ணணுங்க. இதுதான் பெரிய வேலை இன்றைக்கி. அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் வந்து விளக்கு விளக்குறது, அதுக்கப்புறம் நம்ம சமைக்கிறது, இந்த வேலையெல்லாம் இருக்கும். நம்ம வீடை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா போகி பண்டிகை அன்றைக்கி நம்ம எல்லாம் தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து பூஜை செய்கிறதுக்கு வந்து நீட்டாக திருப்தியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸு, வெங்காயம் இது எல்லாமே ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி லெமன் ரைஸும் அப்பளம் தாங்க இன்றைக்கி லஞ்சு. அதையுமே வந்து சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. வீடுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கூட்டி பெருக்கி தொடச்சாச்சுங்க. அதை வந்து நான் வீடியோவாக எடுக்க முடியலனால, ரொம்ப டயர்டாக இருந்ததுனால சரி வேலையை முடிப்போம் அப்படிங்கிறதுனால அதை வந்து நான் வீடியோவே எடுக்கலை. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி பூஜை வந்து பூஜை திங்ஸ் எல்லாம் வந்து பொருட்களை வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் இருக்குங்க. இருந்தாலுமே பூஜை பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு தொட தொடச்சி விட்டுருவேன், அவ்வளோதான். டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே ஆகிடுச்சுங்க. காப்பு வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கே கட்டியாச்சு, எல்லா பக்கமும் வச்சாச்சு. ஸ்டவ்வு எல்லா பொருட்களுக்கும் முக்கியமான எல்லா பொருட்களுக்குமே வச்சுருவோம். இது வந்து பித்தளை பாத்திரம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சுடு தண்ணியில் வந்து புளி, கல்லுப்பு, லெமன் போட்டு ஒ நல்லா கொதிக்க விடுறேங்க. இங்கே வந்து நைட்டு வந்து சமையலுக்கான அந்த மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், பூசணிக்காய் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணுங்க. இந்த வேலையெல்லாம் இருக்குது. இந்த பூஜை சாமானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருப்பேங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஜஸ்ட்டு தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுங்க. கை வந்து லைட்டாக அடிபட்டிருக்கு. சரி புளி வச்சா எரியும்னு சொல்லிட்டு சரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலான்னு நான் பண்ணேன், நல்லா இருந்தது.
நான் வந்து ரொம்ப எஃபர்ட்டே போடலிங்க. அது கொதிச்சது கொதிச்சதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். பூஜை விளக்குக்கு எல்லாமே பொட்டுமே வச்சிட்ருக்கேன் சைட் பை சைடாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி விளக்கு இருக்குங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபாயில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சுடுதண்ணியில் போட்டுட்டு இந்த விளக்கையும் போட்டுட்டு கொதிக்க விட்டுடும். அதுவுமே பளிச்சுன்னு ஆகிடும். சைட் பை சைடாக ரசம், பாசிப்பருப்பு, நமக்கு மூணு வகையான காய் போட்ட பொரியலுமே ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிளான சமையல் தான் செய்ய போகிறேன். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து நான் பொங்கல் பானையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேங்க. அதையுமே வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம படையல ஆரம்பித்தாச்சு. எங்கள் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சங்கராத்திரிக்கு இந்த மாதிரி தாங்க படிப்போம். பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், மொச்சை அவரை, பூசணிக்காய் போட்ட பொரியல், அது கூட ஒரு ஸ்வீட் வச்சுக்கலாங்க. அது எண்ணெய் சட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் வடையெல்லாம் சுட முடியாதுங்க. இதுதாங்க எங்களோட சங்கராத்திரி பூஜையோட சமையல். சங்கராத்திரி அன்றைக்கி சாமி வந்து நைட்டு வீட்டுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதனால் பூஜை ரூம் வந்து க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன்லேயே வச்சுருப்போம். அவ்வளோதாங்க, சங்கராத்திரி பூஜையெல்லாம் முடிஞ்சதுங்க. இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சிட்டேன். நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. பூஜா ரூம் பார்த்திங்க அப்படின்னா நைட் ஃபுல்லாக ஓப்பன்லேயே தான் இருக்குங்க. அதை தான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நான் பொங்கல் பானையும் வந்து வச்சுருக்கேங்க. திருநீர், சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. ரெண்டு பொங்கல் வச்சுருக்கேங்க. ரெண்டு பொங்கல் பானை வச்சுருக்கேன். ஒன்று சர்க்கரை பொங்கல், ஒன்று வெண் வெண் பொங்கல் தான்.
சூரிய உதயம் வரும் உதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பொங்கல் வச்சு நாங்கள் சாமிக்கு படைச்சிருவோங்க. பொங்கல் வச்சுட்டு அதை கொண்டு போய் வெளியே கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு நாங்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவோம். பொங்கல் பானையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கூடவே கொஞ்சம் பாலும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா பொங்கி வரும். கால்படி அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேங்க. பாசிப்பருப்பையும் வறுத்து நல்லா கழுவி அரிசியும் பாசிப்பருப்பையும் கழுவி சேர்த்தாச்சு. அரிசி நல்லா குழைவே வந்ததுக்கப்புறமேட்டு நமக்கு எந்த அளவுக்கு கப் எடுக்கிறோமோ அதில் வந்து ரெண்டு மடங்கு நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பொங்கல் வந்து நல்லா குழைவாக வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இது எல்லாமே சேர்த்து இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு தித்திப்பான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா கோலமும் போட்டு வந்துட்டேன். பிள்ளையாருமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி வச்சாச்சுங்க. எனக்கு கோலம்லாம் அவ்வளோக்கா போட வராதுங்க. ஏதோ ஒரு ரெண்டு மூணு தெரிஞ்சு வச்சுருக்கோம், அதையே ரிப்பீட் பண்ணுவேன். இது வந்து பொங்கலுக்காக யூடியூப்பில் பார்த்து நானே போட்டேன். கோலத்தையெல்லாம் வந்து யூடியூப்பில் போட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இருந்தாலுமே சரி போடுவோன்னு சொல்லிட்டு ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். சூரிய உதயம் வந்துருச்சுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு கரும்பு வச்சுருக்குங்க. ரெண்டு பொங்கல் பானையும் கொஞ்சம் வச்சாச்சு. மூணு இலை வந்து போட்டாச்சுங்க. நம்ம செஞ்சு வச்சுருந்த பிள்ளையார் அருகம்புல் வச்சு நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சுங்க.
இது வந்து ரெண்டு கடவுளுக்காக படைக்கிறதுனால ரெண்டு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேங்க. பழமே வந்து தனித்தனியாக வச்சுருக்கு. எங்கள் வீட்டு வாசல் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் அப்படிங்கிறதுனால கரெக்டாக சூரியன் உதயம் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கோலம் சூரியன் சந்திரன்லாம் போட்டிருக்கேங்க. அது கரெக்டாக தெரியல. ஆறரை ஆறே முக்காலுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரிய உதயம் ஆரம்பிச்சிருச்சுங்க. கரெக்டாக நாங்கள் பூஜை வச்சு பூஜையும் செஞ்சு முடிச்சாச்சு.
பொங்கல் வச்சதுக்கப்புறமேட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே இருந்ததுங்க. பொங்கல், சங்கராத்திரி சாப்பாடு இது எல்லாமே இருந்தது. வேஸ்ட் பண்ணாமல் அதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம். இது வந்து அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்றைக்கி மதிய லஞ்ச் வந்து சிம்பிளாக தாங்க செய்ய போகிறேன். நல்லா காரசாரமாக தக்காளி சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பாடு செஞ்சிட்ருக்கேங்க. அது கூடவே ஒரு பொரியலுக்காக புடலங்காய் பொரியல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு போண்டா செய்யலான்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசம் இது எல்லாமே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. சரி ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம உருளைக்கிழங்கு போண்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், அது கூடயே பச்சை மிளகா ரெண்டு, கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறமேட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுடலாங்க. இதெல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு மூணு உருளைக்கிழங்கு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மசாலா கூட நல்லா இந்த உருளைக்கிழங்கை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்குலாம் நல்லா மசாலா பிடிக்க ஒட்டி வரும். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா இறக்கும்போது கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கடல மாவு, அரிசி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. எங்கிட்ட அரிசி மாவு இல்லை, அதனால் கடல மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம மா மாவில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா காரசாரமான தக்காளி சாப்பாடுங்க, சூப்பராக இருந்தது. அது கூடயே பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் போட்ட புடலங்காய் பொரியல், அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வைக்காமல் தயிரை வந்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தப்பருப்பு, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா அல்டிமேட்டாக இருந்ததுங்க அன்றைக்கி லஞ்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.